மூணு மீட்ரு துணி ரெண்டாக கட் பண்ணிடணும். ஏன்னா மயில் வந்து ரெண்டு பக்கமும் நமக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு இது மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். அதுக்காக ரெண்டாக கட் பண்ணிட்டேன். துணி பேக் சைடு துணியை சேமாக வச்சுட்டு கிராஸ் கட் பண்ணிட்டேன். ஃப்ராக்குக்கு கிராஸாக கட் பண்ணியிருக்கேன் ஸ்கர்ட்டுக்கு. இப்போ பாடிக்கு வந்து நம்மளுக்கு அதே மாதிரி மயில் மேலே வரணும் இல்லையா, ரெண்டு பக்கமாக. அதனால வந்து நடுவில் ஜாயிண்ட் வரும். ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டு, பேக்கில் ரெண்டு. ஸோ நம்மளுக்கு மயில் வந்து நேராக வர்றதுனால இந்த ஒரு ஜாயிண்ட் வரும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் நடுவில். இது ஃப்ரண்ட்டு ஆம்போல், பேக் ஆம்போல். அதே மாதிரி கையிலையும் நான் வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் வருது. இது மயில் நேராக வர்றதுக்காக இப்படி ஜாயிண்ட் வருது கை.